அவதார் குட்டி போட்டதெல்லாம் பேசிச்ச.
இது அவதார் குட்டின்னு இது பேசுது. இதை பார்த்தா அவதார் குட்டி மாதிரி பேசுது.
அப்புறம் நான் என் வாயில வந்துருச்சுன்னா இது குட்டின்னு வந்துருச்சுன்னா இல்ல தப்புடா தம்பி.
வேணாம் வேணாம், அது தவறு தவறு.
நான் என்ன சொல்றேன், நீ சீமான தம்பி பல லட்சம் மக்களுக்கு பல லட்சம் இளைஞர்களுக்கு முன்மாதிரி தம்பி சீமான.
ம். ம்.
நீ யாருன்னு நான் கேட்கிறேன். சுபவீர பாண்டியன்ட்டு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான், புரியுதா இல்லையா?
ம்.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்லு தம்பி, எதை பற்றி இன்னைக்கு பேசணும்?
இன்னைக்கு நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன்.
தினம் தான் கேட்குற கேளு.
கேட்குறேன். இப்போ ஒரு உணர்வுபூர்வமான கேள்வி. ஊடகங்கிறது எதுக்குண்ணா இருக்கு?
ஊடகம்ங்கிறது வெளியில் தெரியாத செய்திகளை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு, ஒரு அரசுன்னு இருந்துச்சுன்னா அந்த அரசுக்கு வந்து எப்படி வந்து அதை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, மக்களுக்கு தெரியாத சில செய்திகள், மறைக்கப்பட்ட செய்திகளை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு, அது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலையாக அதை யார் செஞ்சாலும், நடுநிலைங்கிறது யார் செஞ்சாலும் அது வந்து இது சரியானதை கொண்டு போய் வெளியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஊடகம்.
ம். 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 ம்.
அதை வந்து யார் ஒருத்தவங்க தெளிவாக செய்கிறாங்களோ அவங்க ஊடகவியலாளர்கள். அவங்க என்னைக்காவது ஏதாவது ஒரு பக்கம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு திமுக ஆட்சி ஆளுதுன்னு வச்சுக்கோ, அண்ணா திமுகவால் கேள்வி கேட்க முடியும். இப்போ அண்ணா திமுக செய்துன்னு வச்சுக்கோ, திமுகவில் கேள்வி கேட்க முடியும். ஆனால் இவங்க ரெண்டு பேரையுமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு உரிமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஊடகத்துக்கு தான் இருக்குது. இவங்க வந்து எந்த ஆட்சி எந்த அதிகாரிகள் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. இதில் வந்து நம்ம வந்து சரியானவர்களாக இருந்தால் யாருக்கும் வந்து நம்ம பயப்படாமல் நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்லலாம், அவங்கள்ட்ட நம்ம கேள்வி கேட்கலாம், உண்மையான விஷயங்கள் வந்து நம்ம வந்து வெளியில் கொண்டு போய்க்கலாம். அதுக்காக ஊடகம்.
இல்லைண்ணா, இப்போதைக்கு பெரும்பான்மையான ஊடகங்கள் அப்படி இருக்கா?
அது பெரும்பாலான ஊடகங்கள் அப்படி இருக்கான்னு கேட்டால் அது நல்ல ஊடகங்கள் நிறைய இருக்குது.
ம்.
அந்த நல்ல ஊடகங்கள் வெளியில் கொண்டு போய் மக்கள் வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து பொருளாதாரம் கிடையாது.
ம்.
இப்போ நம்ம ஊடகத்தை எடுத்துக்க, இது போல் நம்ம ஊடகம் மாதிரி சில ஊடகங்கள் நம்மளே எடுத்து சொல்லலாம்.
ம்.
அந்த ஊடகங்களை பார்த்தீங்கன்னா பொருளாதார பலம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு கிடையாது.
ம்.
அதனால வந்து அது வெளியில் போடல.
ம்.
ஆனால் அந்த ஊடகத்தில் நம்மளோட புத்தகத்தை பார்த்தீங்கன்னா அரசியல் மாநாடுங்கிற புத்தகம் 36 பக்கம்.
ம். ம்.
அந்த 36 பக்கத்தில் 1.5 பக்கம் எனக்கான செய்தி, மிச்சம் பாக்கி உள்ள அத்தனை பக்கமுமே மக்களுக்கான செய்தி மட்டும்தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த 1.5 பக்கம் செய்தி எனக்கான கருத்தை வந்து நான் அந்த 1.5 பக்கத்தில் சொல்லுவேன்.
ம்.
அதை நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம், இல்லை வந்து அதை வந்து புறக்கணிக்கிறவங்க புறக்கணிச்சுக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அதுக்குன்னே நமக்கு ஒரு அந்த ஒரு வாசகர் வட்டம் அதுக்குன்னே உண்டு.
ம். ம். ம்.
நம்ம போட்ட செய்தியில் மொதல் மாதம் நம்ம ஒரு செய்தி போடுறோம்னா அந்த செய்தி வந்து என்ன செய்வோம், அடுத்த மாதம் வந்து அதோட விளைவுகள் என்ன நடந்திருக்கு அது அதையும் நம்ம வந்து போட்டுருவோம். அது இல்லாமல் என்ன இன்னொரு விஷயம் செய்வோம்னு பார்த்தீங்கன்னா கட்சி அந்த இடத்துல நம்ம பார்க்க மாட்டோம். அதே போல் வந்து இவங்க வந்து பணக்காரவங்களா இருக்காங்க, இவங்க இந்த கேஸ்டாக இருக்காங்க, இதெல்லாம் அந்த ஒரு ஃபீல் இருக்கு. எந்த அதிகாரிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. செய்கிற செயல் சரியாக தவறா அதை வந்து நம்ம எடுத்து போடுவோம். நம்ம மாதிரி ஊடகங்கள் நிறையா ஊடகங்கள் இருக்குது, அவங்களுக்கு பொருளாதாரம் இல்லாமல் இருக்குது. வளர்ந்த ஊடகங்கள் வந்து நிறைய ஊடகங்கள் இருக்குல்ல, அதில் வந்து இன்னைக்கு வந்து நீ கேட்டது வந்து ஊடக தர்மம் இருக்கா அப்படின்னு பார்த்தா வெறும் நிறைய கர்மமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நீ எதை வச்சு கேட்குறன்னு கூட எனக்கு தெரியும், உன் வாயிலே சொல்லு. இப்போ வந்து தொடர்ந்து நீ ஒரு செய்தி என்கிட்ட காட்டிக்கிட்டே இருந்த, என்னன்னு இது இதையே போட்டுட்டு இருக்காங்கன்னு.
ஆமா ஆமா, சத்தியம் நியூஸ் சேனல்னு ஒரு சேனல்.
எந்த சேனல் அது?
அது நேருக்கு நேருங்கிற ஒரு நேர்காணல்ல அந்த அந்த ஊடகவியலாளரும் ஸ்ரீவித்யாங்கிற ஒரு பொண்ணு, அதாவது திராவிட கழக நட்பு கழக உறுப்பினர்னு ஏதோ போட்டிருந்தாங்க, சரியா கவனிக்கல.
ம்
ஆனா அந்த பொண்ணு பேசுது. அந்த பொண்ணு பேசுறாங்க, எப்படி பேசணும்னு கூட தெரியல. ஆனா அந்த ஊடகத்துல வந்து அவங்கள பேச வைக்கிறாங்க. எந்த மாண்புல பேச வைக்கிறாங்க, எந்த ஒரு ஊடகத்துல எப்படி பேசணும், ஒரு வரைமுறை இருக்குல்ல ஊடகத்துல பேசணுங்கிறது.
தம்பி, பணம் சம்பாதிக்கணும் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் தம்பி.
ம்.
நம்ம வந்து ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறோம், தாளை விற்று பணம் சம்பாதிக்கிறங்கிற வேற, ரெட் லைட் ஏரியாவில் இருக்கிற மாதிரி தோலை விற்று பணம் சம்பாதிக்கிறங்கிற வேற.
ம். ம். ம்.
இந்த வேலையை சத்தியம் டிவி செய்யும்போது நமக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன் கஷ்டமா இருக்குன்னா, நம்மளாம் நேசிச்சு பார்த்த ஒரு தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியில வந்து முழுமையா இந்த முக்தாரை வந்து எப்படி வந்து அவரை வந்து நெறியாளர்னு அதுல வச்சிருக்காங்கன்னே தெரியல.
ஆமா, கண்டிப்பா. ம்.
இப்போ naamtamilar கட்சியை பொறுத்தவரைக்கும் அங்க வந்து ஏற்கனவே போய் வர அவங்கள்ட்ட புகார் வர சொல்லியிருக்கிறாங்க. அவன் அப்பையிலேருந்து அப்பதான் இருப்பான். முக்தார்ன்றவனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு ஊடகவியாளர் அப்படிங்கிற அந்த ஒரு நெறியாளருங்கிற அந்த ஒரு இதே இருக்க பக்குவமே இருக்காது. தம்பி, அந்த மகாலட்சுமின்னு ஒரு நடிகை இருந்தாங்கல்ல, இப்போ இருக்கிறாங்க, சன் டிவிலலாம் வந்துட்டு இருந்தாங்கல்ல அந்த சீரியல்லாம்.
ம். ஆமா. இருக்காங்க, இருக்காங்க. ஆமா, ஆமா. ம்.
அவங்களுக்கும் அந்த ஒரு ப்ரொடியூசர் குண்டா இருப்பார், அவருக்கும் வந்து திருமணம் நடக்குது.
ம்.
அவன் கேட்குறாங்க உட்கார வச்சுக்கிட்டு, நீங்கள் இவ்வளோ அழகா இருக்கீங்க, அவர் ரொம்ப மொத்தமாக இருக்காரு, அப்போ எப்படி?
ம். ம். ம்.
இதை வந்து ராத்திரி 10:30 மணி 11 மணிக்கு வந்து ஏதோ ஒரு தொலைக்காட்சியில் எப்போ ஒரு இதை போட்டுட்டு இருந்ததை ஒரு சத்தியம்ங்கிற பேர்ல வச்சுக்கிட்டு அந்த தொலைக்காட்சியில இது போல ஒரு நெறியாளரெல்லாம் உட்கார வச்சு இது போல ஒரு கேள்விகள்லாம் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நெருக்கடியா இருந்திருக்கும், எவ்வளோ ஒரு நெருடலாக இருந்திருக்கும்.
இதெல்லாம் ஒரு நெறியாளர் கேட்க வேண்டிய கேள்வியா? ம்.
நீயும் உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வச்சிருக்கீல்ல, நம்ம கேட்டோம்னா ஏன்டா இப்படி ஒரு முடியை வச்சுட்டு இப்படிலாம் ஒரு கேவலத்தனமா இருக்கியே நீ வந்து இன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே, நீ வந்து லேகியம் வித்தவன் மாதிரி இருக்கியே.
ம். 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 ம்.
சில பேர் வந்து நீ லேகியம் தான் வித்தன்னு சொல்றாங்களே, லேகிய வித்தனை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி இருந்தாங்க ஒன்றுக்கும் உன் பொண்டாட்டிக்கும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நம்ம கேட்கக்கூடாது, நம்ம கேட்க மாட்டோம்.
ம். அப்படி கேட்டிருந்தா கேட்கக்கூடாது. ம்.
ஆனா இவன் இப்படி பேசுனா அப்படிதானே ஆகும் தம்பி.
ம். கண்டிப்பா.
இப்போ ஒரு குடிகாரன் வந்து தெருவில் கிடக்குறான்னு வச்சுக்க, அவனுக்கு மனசு சந்தோஷமா இருக்கலாம்.
ம்.
ஆனா அவங்க பையன், அவங்க மனைவி, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேருக்கும் கெட்ட பேர்.
ம்.
யாருன்னு கேட்கும்போது இந்த குடிகாரனோட பேர் மட்டும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த அங்கே கிடக்குறான்ல அந்த அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேரை சொல்லி, இப்போ உதாரணத்துக்கு பாரு, இந்த ரவியோட மாமா, இந்த இவனோட சித்தப்பா, இவனோட பெரியப்பா, இன்னாரோட மவ, இப்படிதானே சொல்லுவாங்க.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே போல ஒரு சத்தியம் டிவி நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அது நிகழ்ச்சியில் எந்த நிகழ்ச்சி வந்து பெருமையா நீ சொல்லுவ, நேருக்கு நேர்னு ஒரு நிகழ்ச்சி நீ எடுத்து சொல்லும்போது இந்த முக்தார்னு ஒருத்தனை வச்சு எடுப்பாங்களேன்னா அது என்ன லேகியம் வைக்கிறது மாதிரில இருக்கு.
என்ன? ம். அது கூட தேவலான.
ம்.
அவர் வந்து மது போதையில இருந்த ஆடியோ, வீடியோ, புகைப்படம்லாம் நிறைய வெளியே வந்திருக்கு. அப்படி இருந்துமே வந்து அவரெல்லாம் நெறியாளரா அந்த அந்த சேனலோட பேரு.
இல்லை தம்பி, அதாவது மதுங்கிறது வந்து இன்னைக்கு அரசை விற்கிது.
ம். ம்.
நீ தடை பண்ணணும்னா அரசை வந்து தடை பண்ண சொல்லணும். அது தனி மனித ஒழுக்கம். அது அதுக்குள்ள வந்து நம்ம போகணுங்கிறதோட நமக்கு என்ன நமக்கு தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெறியாளர் அவரோட வேலைகளை வந்து தெளிவாக செய்யறாரா?
ம். ம். கண்டிப்பா.
அவர் வேலையை சரியா செய்யலைன்னா, இப்போ நீ என்கிட்ட பேசுற ஒரு தவறான ஒரு செய்தி வருதுன்னா நான் எடிட் பண்ணுவேன்ல, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்ல.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம இந்த தொலைக்காட்சியில் நம்மளோட ஒரு ஊடகத்தில் நம்ம வந்து பேசும்போது இப்படி பேசுகிறோம்ல, அப்போ பல லட்சம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இது போலலாம் பேசும்போது அனுமதிக்குதுன்னா, அப்போ சத்தியம் டிவியை வச்சு வழி நடத்துகிற அந்த ஒரு எடிட்டரு, அதோட நிர்வாகிகள்லாம் இருக்காங்கல்ல, அப்போ அவங்களையும் நம்ம வந்து எப்படி நினைக்கிறேன்னு தெரியலையே.
ம். ம். நிர்வாகிகளா இருக்காங்க.
ஏன்னா அவங்களாம் நமக்கு வந்து பல நேரத்தில் அவங்களாம் நேசிச்சு நான் பார்த்துருக்கிறேன்.
ம்.
ஆனால் இன்னைக்கு இவனெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு நிகழ்ச்சி எடுத்து பண்ணுறீங்க, அதை வந்து நம்ம பார்க்குற போது இருக்கு. தொடர்ந்து பாரு தம்பி, பணம் வந்து முன்னெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, அந்த தேர்தல் வருதுன்னு வச்சுக்க, அந்த நேரத்தில் பணத்துக்கு வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு அவங்கள்ட்ட பேசிடுவாங்க, ஒரு ஒரு கட்சியிலையும் ஒரு பேக்கேஜ் ஒன்று பேசுவாங்க, அதுக்காக வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க, இவர் இப்படி இருக்காரு அவர் இப்படி இருக்கிறாருன்னு.
ம். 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 ம்.
ஆனால் இப்போ என்ன பண்ணுறானுங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ப்ரொமோட் பண்ணால் காசு, இப்போ சீமானை வந்து எதிர்த்து பேசுனா காசு போல.
ம்.
என்ன செய்யறான், வாரம் வாரம் ஒருத்தனை கூப்பிட்டுக்கிறான்.
ம்.
அந்த ஒரு நெறியாளர்னு ஒருத்தனை இவன் உட்காந்துக்கிட்டு, அவர் வந்து ஊடகவியலாளரான், அவர் அங்கேருந்து வர்றாரு.
ம்.
அவன் சிரிக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், எங்கள் சின்ன பாப்பா கக்கா போல மாதிரியே இருக்கும். அவனை கூப்பிட்டு எங்க இப்படியே வச்சிருப்பான், வேற எதுவுமே செய்ய மாட்டான்.
<laughs> ஆ, ஆ.
ஏன்னா அவர் சீமான் வந்து அசிங்கப்படுத்துறாராம்.
ம், ம், ம்.
அவனெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் பேசுனதுல ஏதாவது அர்த்தம் இருந்துச்சா, நீ பார்த்து இல்லை, என்கிட்ட காட்டினி இல்லை.
இல்ல, இல்ல. ஒண்ணுமே. ம்.
அது ஏதோ ஒருத்தனை சிறுமைப்படுத்தணுங்கிறத அவனோட செயலில் வந்து நீ உண்மையா சிறுமைப்படுத்து.
ஆமா.
இல்லை நீ எந்திரிச்சு வா. நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு நொட்டமாயிரலாம் பேசுறீங்களப்பா, நீங்க எந்திரிச்சு வாங்க, நீங்க பண்ணுங்க.
ம்.
நான் இப்போ சொல்றேன், சத்தியம் டிவி வந்து நீங்க இந்த நிகழ்ச்சி பண்ற சரியில்லைங்கிறேன், என் புத்தகங்கள் பண்ணது முழுவதும் உங்க கையில தரேன். ஏதாவது ஒரு பக்கத்துல இந்த இதெல்லாம் நீ இப்படி பண்ணிவிட்டு இந்த நிகழ்வுகள்லாம் இப்படி இருக்குது, நீ ஏன்டா இப்படி சொன்ன, நீ சொல்லு, நான் ஏத்துக்கிறேன். புரியுதா இல்லையா?
சரியான பதில், சரியான பதில்.
நீ ஒரு முன்மாதிரியா இருந்துக்கணும்.
ம்.
இப்போ நான் உன்னை வந்து ஒரு செயல் செய்யாத, இல்லடா தம்பி தண்ணி அடிக்கக்கூடாதுன்னா நான் அடிக்கக்கூடாது, நான் இப்போ சொல்லுவேன் நீ தண்ணி அடிக்காதடான்னு, ஏன்னா நான் அடிக்கல.
ம். கண்டிப்பா. ம். ம்.
அதே போல் சிகரெட் அடிக்காதாராம, ஏன்னா நான் செய்யலை.
ம். ம்.
அப்போ நீ ஒரு செயலை வந்து உருப்படியாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லணும். என்ன புரியுதா உனக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அலலி அலையிலையான்னு ராத்திரி முழுவதும் ஏசப்பா ஏசப்பான்னு கூப்பிட வேண்டியது.
ம்.
அதில் பணம் வருதுன்னா ஏதோ ஒன்று ரைட்டு, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, நம்ம வந்து மதத்தை பற்றி பேசலை.
ம். ம்.
ஆனால் என்னன்னா, எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு மனம் புண் பண்ணுற மாதிரி வாரம் வாரம் யாராவது ஒருத்தவங்க கூப்பிட்டு, அது தேர்தல் நெருங்கிடுச்சு இல்லையா, கூப்பிட்டு இதை வந்து ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி சீமானை வந்து அதை வந்து சிறுமைப்படுத்துறீங்களா?
ம். ம். ம்.
சிறுமைப்படுத்த என்ன செய்ய போற?
ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்போ நாங்கள் தானே, எங்களை பற்றி பேசுனா தானே உனக்கே காசு வருது.
ஆமா, கண்டிப்பா.
நான் என்ன கேட்குறேன், நீ சீமானை சிறுமைப்படுத்தணுங்கிறதுல ஒரு 9 மணி நேரமோ 10 மணி நேரமா, அதை நேற்று வந்திருக்கோ இல்லை இன்னைக்கு வந்திருக்கான்னு தெரியல, அந்த வீடியோ ஒன்று காட்டுறேன்.
ம். ஆமாமா.
அதில் வந்து அந்த ஸ்ரீவித்யாவாது அந்த இது அவதார் குட்டி போட்டதெல்லாம் பேசிச்ச.
ஸ்ரீவித்யா, ஸ்ரீவித்யா. இது அவதார் குட்டின்னு இது பேசுது. இத பார்த்தா அவதார் குட்டி மாரி பேசுது.
அப்புறம் நான் என் வாயில வந்துருச்சுன்னா அவச இது குட்டைன்னு வந்துருச்சுன்னா இல்லை தப்புடா தம்பி.
வேணாம், வேணாம். அது தவறு, தவறு.
நான் என்ன சொல்றேன், நீ சீமான தம்பி பல லட்சம் மக்களுக்கு பல லட்சம் இளைஞர்களுக்கு முன்மாதிரி தம்பி சீமான.
ம். ம்.
நீ யாருன்னு நான் கேட்கிறேன். சுபவீர பாண்டியன்ட்டு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான், புரியுதா இல்லையா?
ம்.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி திராவிட நட்பு கழகமா திராவிட கழகம் இருந்தது.
ம். ம், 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 ம். அப்ப இப்ப இல்ல.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ஜாயின் பண்ணாங்களாம்.
ஆ, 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 ஆ.
அதுக்கு முன்னாடிலாம் வந்து என்னத்துல நீங்க ஜாயின் பண்ணீங்கலாம் எங்களுக்கு தெரியாது.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் தானே நம்ம தெரியல வந்து திருமணம் கடந்த உறவெல்லாம் வந்து தலைவர் வச்சாரு. யார் அவங்களோட தலைவர் இருக்காருல்ல, அண்ணன் சுபவீ இருக்கிறாருல்ல, பேராசிரியர் சுபவீ, அவர் கண்டுபிடிச்சதுதான் திருமணம் கடந்த உறவு கள்ளக்காதலுக்கு.
ம், ம். ஆ. ஆ, ஆ, ஆ. ம். ம். கள்ளக்காதலுக்கு. ம்.
இவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு அவன் பொண்டாட்டி இவன் பொண்டாட்டி வச்சுக்கிறான்ல, இவங்க வந்து நம்மள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு வந்து ம்.
சீமான் வந்து அப்படிலாம் செய்துட்டாரு.
ம்.
தம்பி இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, இதுங்களாலேயே என்ன வந்து பல விஷயங்கள் வந்து உண்மையை உடைக்க வைக்கிறீங்க நீங்க.
ம். ம்.
ஆலயம் யாரும் வந்து நுழைய முடியாது அப்படின்னு வந்து இருந்த காலங்கள்ல ஆலயத்துல எல்லாரும் நுழையலாம், அனைவரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லியிருக்கீங்கல்ல.
ம். ம்.
அறிவாலயம் இருக்குல்ல, அறிவாலயம் யாருது?
ம்.
அண்ணா அறிவாலயம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
திமுகவோட தலைமை இருக்கா?
ஆமா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
அந்த அறிவாலயத்துல அனைவரும் தலைவர் ஆகலாம்னு சொல்லு.
எப்படி சொல்லுவாங்க அத?
ஏன்டா அதுல மட்டும் அப்படியே வருஷம் வருஷம் வச்சுக்கிட்டு வந்துருக்கீங்க நீங்களாம்? அப்ப என் வாயில வந்துடும்.
அது வேற வாய், இது வேற வாய்.
இல்ல தம்பி, நீ வந்து உண்மையை வந்து நல்லா விளங்கிக்க.
ம். ம்.
நீ மண்டையில வாங்கும்போது நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் திருப்பி நம்ம வந்து பேசுறாப்புல இருக்கும்.
ம்.
நீங்க சொல்லும்போது என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல பிஜேபியை வந்து முழுவதும் நாங்க எதிர்க்கிறோங்கிறீங்க. எந்த இடத்துல எதிர்த்தீங்க தம்பி? எனக்கு வெள்ளை கூட எனக்கு கிடைக்கலடா.
எதிர்த்திருக்காங்கண்ணே, நீங்க வேற.
எந்த இடத்துல?
மோடி வரும்போது வெள்ளை கூட கட்டினாங்க.
அதை தான் நான் சொல்ல வரேன். இந்த வெள்ளை கூட இருக்குல்ல, இந்த ஸ்டுடியோவில் நம்ம வச்சிருக்கோம்ல, இந்த வெள்ளை கூட எங்க வாங்குறேன்னு தெரியாம நான் முடிச்சிட்டு இருந்தேன்.
ஆமா,
ஆனா அவங்களுக்கு வந்து வெள்ளை கூட வாங்கிட்டு பிடிச்சிட்டு நிக்கிறாங்க.
அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கலாம். எப்படிதான் கிடைச்சதே தெரியல.
தம்பி, இன்னைக்கு ஒரு நிகழ்வு வந்து எடுத்துக்க, நம்ம ஏதாவது வந்து பேசிக்கிட்டே இருந்தாலும் அதை ஒரு முக்கியமான செய்தி நம்ம வந்து வைப்போம்.
ம்.
அது கூட ஒன்று தெரிஞ்சுக்க, தமிழ்நாட்டில் இப்போ வந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து இந்த கேள்வி விளையாட்டாது, கேள்வி விளையாட்டோ கோழி விளையாட்டோ, அந்த விளையாட்டை வந்து இப்போ கூட ஐயா மோடி வந்து ஆரம்பிச்சு வச்சாரு பாரு.
கண்டிப்பா. ம். ம். ஆமா, கேள்வி விளையாட்டு. ஆமா. ம்.
அந்த விளையாட்டை வந்து பண்ணிட்டதுக்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் நிறைய வீரர்கள்லாம் உருவாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஐயா மு.க.
ம். ம்.
ஸ்டாலினோட அன்பு புதல்வன், அருமை புதல்வன் உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசுறாங்க.
ம். ம். ம்.
பேசும்போது என்ன சொல்றாங்க, tamilnadu வந்து விளையாட்டு நாச்சு அப்படிலாம் பேசுறாங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து ரொம்ப பெருமைப்படுறோங்கிறாங்க.
சரி சரி.
2020ஆம் ஆண்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு சொல்லி டெல்டா பகுதியை சொன்னாங்க.
ம். ம். ம்.
அறிவிச்சது யாருன்னு நினைக்கிற?
இதே கட்சி தானா?
இல்லடா, அது இப்போ வந்து 2020ல வந்து எடப்பாடி இல்லையா?
ம். ம்.
நீ ஏன் அடிக்கடி இந்த சத்தியம் டிவி இவங்க எல்லாம் பாக்குறியா?
இல்ல இல்ல இல்ல, சொல்லு.
என்ன 2020ல எடப்பாடி அறிவிக்கிறாரு.
ம்.
2020ல எடப்பாடி அறிவிச்சதுக்கு அப்புறம் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்ல, அண்ணா திமுக அறிவிச்சிருச்சு இல்ல, இவங்க தானே வந்து விவசாயத்துக்கெல்லாம் செய்யறங்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆனா இன்னை வரைக்கும் அதுக்கு ஒரு குழு போடலையாம்.
ம்.
அதே போல அதுக்கு வந்து நிதியை ஒதுக்கலையாம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டை நாங்கள் உயர்த்துறதுக்காக, தமிழ்நாட்டை வந்து நாங்கள் வந்து விளையாட்டு மாநிலமா அறிவிக்கிறதுக்காக நாங்கள் வந்து நிதி ஒதுக்குறோம்ன்றீங்க.
ம்.
அவங்களெல்லாம் நீ எதுவும் கேட்கணுமா இல்லையா? இன்னொரு வார்த்தை வந்து என்ன சொல்றீங்க, சீமான் இந்த சாதி மதம்லாம் வந்து பாக்குறாரு, சாதியெல்லாம் வந்து வச்சுக்கிறாரு, இவளெல்லாம் என்ன செய்யறது?
ம்.
ஏன் இவன் சொல்றேன்னா, அண்ணனை வந்து இவன் சொன்னேன், அதுக்கு எதிர்பார்த்த வந்து இவள் தான்.
இவள் தான் கண்டிப்பா.
என்ன இவளை நான் என்ன சொல்றது, நான் இவளுக்கு என்ன காண்றா தம்பி? சீமான்னாலே அப்படியே ஒரு இதா ஒரு அப்போதைக்கு மட்டும் அவன் முகத்துல வந்து ஒரு இது இருக்கு பத்தியா இல்லையா?
அப்படியே சிரிப்பு முகம் அப்படியே கல்ல வருது.
அது என்ன என்ன பிரச்சனை?
என்ன
நான் வந்து அண்ணன் வந்து அப்படிலாம் வந்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு நல்ல குடும்பத்துல உள்ள புள்ள அப்படிலாம் பேசலாம் வாய்ப்பு இல்லை.
இருக்க வாய்ப்பு இல்ல. கண்டிப்பா.
ஏன்னா ஒரு கட்சியின் தலைவன் தம்பி, நீங்க வந்து தனிப்பட்ட முறையில் ஏதாவது பேசு, ஏதாவது ஒன்று பண்ணு, ஒரு 4 பேர் உட்காந்துருக்க இடத்துல பேசு. ஒரு தொலைக்காட்சியில உட்காந்துருக்கும் போது அத்தனை பேர் பார்ப்பாங்க.
பல கோடி பேர் பார்ப்பாங்க.
அப்ப நீ உன்னோட வார்த்தைகள் தானே நீ யாருன்னு சொல்லும்.
ம். ம்.
நான் கூட வந்து பேசும்போது அந்த பிள்ளைய வந்து நம்ம பேசுறோமே இப்பெல்லாம் சொல்றோமே கூட மனசுக்குள்ள இருக்கு.
ம். ம்.
ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் வந்து இப்படிலாம் சொல்லி ஆகணும். இப்போ நாயின்னு வருதுன்னு வச்சு தோத்தோம் தான் கூப்பிட்டாகணும். வா வானாலாம் வராது, வானா பழக்கணும்.
வராது. ம். பழக்கணும்.
இதெல்லாம் நம்மளாம் வச்சு பழகிட்டுலாம் இருக்க முடியாது. புரியுதா உனக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக தான் நம்ம சொல்றது.
ம்.
சாதி பார்த்து நீ போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொன்ன இந்திய அரசியல் வரலாறுல, தமிழக அரசியல் வரலாறுல ஒரே ஒருத்தன் என் அண்ணன் சீமான் மட்டும்தான்.
மேடைக்கு மேடைக்கு சொல்லியிருக்காரு.
என்ன அதே போல சொன்னதோடு இல்லாம நிப்பாட்டினதோ தான். நீ இருக்க பக்கம் திருவையாறு தானே, உடச்சே பேசுறேன்.
அதான். ஆமா. ம்.
திருவையாறுல கல்லணை தவிர வேற எவனையும் நிப்பாட்டினது கிடையாது.
ம்.
ஆனா அந்த இடத்துல ஒரு பள்ளரை நிப்பாட்டி முதல் தேர்தலே வந்து புரட்சியை பண்ண ஒரு சீமானு.
சீமான் தான். கண்டிப்பா சீமான் தான்.
அப்ப நீங்க அதெல்லாம் உனக்கு தெரியல.
ம்.
நீ சீமானை நாங்க பாக்குறோம், நீ எந்த சாமானியனை நீ பார்த்தேன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
அதனால உனக்கு என்னமோ வந்து இது வந்து தெரிய மாட்டேங்குது, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. நாம் தமிழர்கிட்ட வீழ்த்தணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம். கல்லு புள்ளியாருன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கேன், உனக்கு புள்ளியார் பிடிக்கலாம் ஓடி போயிடலாம், அது பிடிச்சி கடிச்சுன்னா பல்லு தான் போகும்.
ம். கண்டிப்பா.
அதே போல் சீமானை வீழ்த்தணும்னு நினைச்சேன்னா ஒரு காலத்துல வந்து ஏன் ஒரு 2 மாசம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக சிறந்த ஊடகவியலாளராக மட்டும்தான் இருந்தேன்.
ம்.
அப்போல்லாம் வந்து இதெல்லாம் பேச மாட்டேன். ஆனா இன்னமும் நீ என்ன பேசுறியோ அதுக்கு வந்து முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு தான்.
அதுக்கு பதில் வந்துகிட்டே இருக்கும்.
இல்லை நான்லாம் ரொம்ப நாகரிகமானவன் நான் சொல்லிட்டு இருந்தேன்னா நம்மளை மாதிரி பைத்தியக்காரன் எவனும் இல்லை.
ஆமா.
ஏன்னா இந்த கட்சிங்கிறது நம்ம உருவாக்கின கட்சி, நான் உருவாக்கின கட்சி.
கண்டிப்பா.
இதை வந்து நான் விட்டுட்டுலாம் போயிட்டுலாம் இருக்க முடியாது. நீங்க பேசும்போதெல்லாம் பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது.
கண்டிப்பா.
நீ வந்து ஏதோ ஒன்று உளருவ, திராவிட நட்பு கழகம்.
ம்.
விஜய் வந்து இதுதான் சொல்லிட்டாராம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டாராம்.
ம்.
அது வந்து திராவிடம் தான் சொல்லுதான்.
பெரியார் தான் சொன்னாராம்.
பெரியார் சொன்னாராம். அவரை நேத்தான் சொன்னேன். அவர் ஏன்டா அவரே என்ன எழுதுறீங்க
இல்ல இல்ல, அந்த அம்மா சொல்லுதுனே, அந்த முடி பாப் கட்டிங் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு வித்தியாசமா இருக்கும்.
தம்பி? ஏன்டா அது பேச்ச நான் பார்த்தேன், நீ அதோட கட்டிங்க பார்த்துருக்க போறடே, மாலெல்லாம் வேற போட்டு ஏன்டா நீ வேற இந்த பாரு, நீ அந்த நட்பு கழகத்துல போய் சேர்ந்துக்க, நீ நம்ம கட்சியில இருக்கில்ல, சரி.
இல்ல இல்ல, சாமி சாமி. இல்ல, வேணாம் வேணாம் வேணாம். நம்ம கட்சியில தான் இருப்பேன்.
அது இதுல இருந்து நீ புரிஞ்சுக்க.
ம். ம்.
இது போல உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஊடகத்துல ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் நீங்க எடுக்கிறீங்கன்னா அதோட தன்மை எந்த ஒரு லட்சணத்துல இருக்குன்னு பாரு.
ம். ம்.
அப்போ வெளியில இருக்க யூடியூபர்ஸுக்கு தான் வந்து சீமான விமர்சிச்சாதான் காசு சோறுன்னு இருக்க மாதிரி தான் சத்தியத்துக்கு இருக்கா?
ம். அப்படிதான் இருக்கும் போலயே.
இல்லை, என்னோட கேள்வி அது.
ம்.
ஏன்னா நான் மதிக்கிறத ரொம்ப அதிகமாக மதிக்கிறது வந்து ஊடகவியலாளர்கள், காவல்துறையில் இருக்கிறவங்க, வழக்கறிஞர்கள், அதோட அதிகமாக மதிக்க ஆசிரியர்கள், செவிலியர்கள்.
ம். ம்.
நான் இவங்கள ரொம்ப மதிப்பேன். அவங்கள நான் அதிகமாக எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ம்.
அதுக்கு சமமாக வந்து எனக்கு இந்த இபியில் வேலை பார்க்குறாங்கல்ல லைன்மேனை, அவங்கள பிடிக்கும், ஃபயர் சர்வீஸ் பிடிக்கும்.
ம்.
ஆனால் இது எல்லாமே சர்வீஸாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனால நான் வந்து அவங்களெல்லாம் அதிகமாக என்னோட இதழ்களில் பார்த்தீங்கன்னா கூட எந்த அளவு வந்து அதை வந்து தவிர்த்து அவங்கள்ட்ட வந்து ஒரு அழைப்பு எடுத்து நம்ம பேசி, அக்கா இது போல் இருக்குக்கா சரி பண்ணுங்க, அண்ணன் இது போல் இருக்குது. சில பேர் அதை மீறி வந்து நீ என்ன கேட்குறத அப்படிங்கும் போது தான் நான் மட்டுமா கேட்கணும், இந்த பேர் ஊரே கேட்குதுன்னு போட்டு விட்டுருவேன்.
ஆமா.
தப்பு இல்லை அது. இது போல இருக்கிற ஆட்களை எப்படி ஊடகத்தில் எடுத்து எப்படி வைக்கலாம், அது வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். இவங்க மட்டும் இல்லை, இவங்களோட தாத்தா இருக்கிறார்ல,
ம். ம். சார், புரியுது புரியுது புரியுது.
அவரு இராமிச, அடுத்த சுறா புட்டு, அடுத்த வந்து அந்த லூலு குரூப்பு, அடுத்து திருமணம் கடந்த உறவுகளில் பாதியில எந்திரிச்சு வந்தது, இனிமே சொச்சத்துல இருக்கிறது, அடுத்து எந்திரிச்சு வரப்போறது, இது எத்தனை பேர் வந்தாலும் நாம் தமிழர் கட்சியோட அடிப்படையில இருக்கிற அந்த என்னோட தம்பிகளை மயிரன்னு சொல்லுவோம், மயிரை கூட கொடுக்க முடியாதுங்கிறத சொல்லிக்கிறேன்.
ம். சுறா புட்டு எல்லாம் வரும் போல. ம். கண்டிப்பா கண்டிப்பா இருக்கிறது. ம். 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 சொல்லிடலாம். தெரிவிச்சுக்கிறேன். ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.